வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி கழுதை கெட்டால் குட்டி சுவர். அதாவது அடிக்கடி இந்த பழமொழி கேட்போம். எப்படின்னா, சில பசங்கள்லாம் இல்லை பிள்ளைங்க யாராக இருந்தாலும் பசங்கள்லாம் படிச்சுட்டு இந்த படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டு கூட வேலைக்கு சரியாக போகாமல் ஊதாரியாக ஊர் சுற்றிட்டு கெட்ட சவகாசங்கள் வச்சுட்டு பசங்களோட அப்படி சுற்றி திரியிறது, வெட்டியாக வேலைகள் எதுவும் செய்யாமல் சோம்பேறியாக திரிஞ்சு அப்புறம் வீட்டுக்கெலாம் வரும்போது தாய்மார்கள் திட்டக்கூடிய வ இது இப்படி தான். எப்படின்னா, கழுதை கெட்டா குட்டி சுவர், நீ எங்கே போயிருப்பா, ஏதாவது குட்டி சுவரில் உட்காந்து, குட்டி சுவர்னா கொஞ்சம் கட்டி ஒரு ரொம்ப அதிக உயரம் இல்லாத கட்டையாக சிதிலமடைஞ்ச சுவராக கூட இருக்கும். மதில்கள்லாம் பழங்காலத்து இது கொஞ்சம் சிதிலமடைஞ்செல்லாம் கிடந்துன்னா அதை இடிச்சிருக்கவும் மாட்டாங்க, கட்டி எழுப்பியிருக்கவும் மாட்டாங்க. அந்த சுவர்லெல்லாம் அந்த பசங்கள்லாம் நம்ம சில இடங்கள்ல பார்த்துருப்போம். அது வேலைக்கு போகாத நேரமும் சரி, அதில் நாலஞ்சு பசங்க உட்காந்து பேசி ஜாலியாக பொழுத போக்கிக்கிட்டு இருப்பாங்க. சாயந்தர நேரங்களில் சிலவங்க இருப்பாங்க, சிலவங்க பகல்லே வேலைக்கு போகாமல் இருந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள தான் வீட்டில் அப்படி திட்டுறது. கழுதை கெட்டா வேற எங்கே போகும், குட்டி சுவர், சுவரில் போய் எங்கேயாவது உட்காந்துட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, இந்த கழுதைங்க வந்து எப்படின்னா அது பொதி சுமக்க உதவும். பொதினா அந்த துணி வெளுக்கிற சமுதாயம், அவங்க வந்து இந்த கழுதையை வந்து துணி வெளுக்க குளத்துக்கெல்லாம் அழுக்கு துணியெல்லாம் எடுத்து பழங்காலத்தில் அதை கொண்டு போகும்பொழுது பொதி மூட்டை சுமக்கிறதுக்கு முதல் அழுக்கு துணியை கொண்டு போவாங்க. அப்புறம் என்ன செய்வாங்கன்னா அதை நல்லா துவைச்சி அதை அதுக்கு மேலே வச்சு கட்டி ஈரத்தோட கட்டி அப்படி கொண்டு வருவாங்க. அப்போ அதுலேருந்து தண்ணிலாம் வடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த தண்ணியெல்லாம் அதுக்கு மேலே படும் பொழுது சில நேரம் சில அழுக்குகள் பட்டால் கூட அதுகளுக்கு என்னென்னா, அதுக்கு தோல் வந்து எல்லா க தோல் பொதுவாக கழுதைகளுக்கு ரொம்ப தடிமனாக திக்காக தான் இருக்கும். ஆனால் அந்த இதெல்லாம் படுற அழுக்கு படுறது, மற்றபடி சில நேரம் அதுகளுக்கு தோலில் அரிப்பு இல்லை சொறி அலர்ஜி ஏதாவது வந்துன்னா அதுகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எப்படி நம்மனா மனிதர்கள் வந்து அப்படி ஏதாவது அரிப்புலாம் வந்தால் நம்ம கையெடுத்து சொறிவோம், இல்லை அடுத்தவங்கள சொரிஞ்சு விடவாவது சொல்லுவோம், இல்லை ஏதாவது ஒரு கட்டையை வச்சாவது சொரிஞ்சு விடுவாங்க. ஆனால் அந்த கழுதைகளுக்கு யார் என்ன பண்ண முடியும், அதுகளால் சொரிய முடியாது. அதனால அந்த கழுதைகள் வந்து இந்த இது வந்துச்சுன்னா, அந்த அரிப்போ சொறி ஏதாவது வந்துச்சுன்னா எங்கேயாவது போய் போய் பெரிய மதிலில் தேய்க்க முடியாது. இந்த குட்டி சுவர், குட்டி சுவர்னா க அது கட்டி முடிச்சு ரொம்ப நாள் ஆகி சிதிலம் அடைஞ்ச சுவர், அதுதான் சொர சொரப்பாக இருக்கும். புது சுவர்னா எப்போவுமே ப பாலிஷாக இருக்கும், அது வந்து இதுக்கு உதவாது. இந்த குட்டி சுவரில் போய் அது உடம்ப வச்சு அப்படி தேய்க்கும் பொழுது அதுக்கு வந்து அந்த சொருகி சொரிஞ்ச போலேயும் இருக்கும், அது கொஞ்சம் இதமாகவும் இருக்கும். அதனால தான் இந்த கழுதை கெட்டால் குட்டி சுவர். கெட்டால்னா கழுதை கெடாது, கழுதையோட தோல் கெட்டாலுங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். தோல் கெட்டு நோய்கள் வந்தால் அந்த இதை வந்து உடம்ப போய் அது தேய்க்கிற இடம் தான் குட்டி சுவர். இதனால தான் அந்த பழமொழி வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த பழமொழிக்கான உண்மையான பொருளை தெரிஞ்சுக்கிட்டோம். கழுதை கெட்டால் குட்டி சுவர் அப்படிங்கிற பழமொழிக்கான உண்மையான பொருளை அறிந்து கொண்டோம். வணக்கம்.